எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த cook with comali season 5 இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இதில் யாரெல்லாம் கோமாளியாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு. அதே மாதிரி யாரெல்லாம் கண்டஸ்டன்ஸாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறதும் இப்போ தெரிஞ்சிடுச்சு. ஸோ இந்த சீசனில் கோமாளிகளும் சரி நம்ம குக்குங்களும் சரி ரொம்பவுமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் வந்து பயங்கரமாக ஹிட் ஆகும். அதே டைமில் வந்திருக்கிற குக்கு, அதாவது போட்டியாளர்களை வச்சு பார்க்கும் பொழுது இந்த 10 பேர்லேருந்து கண்டிப்பாக 3 லேடிஸ், அதுவும் நம்ம சொல்லணும் அப்படின்னா Priyanka, அதே மாதிரி வந்து சுஜிதா, Pooja, இவங்க 3 பேரும் கண்டிப்பாக ஃபினாலேவில் இருப்பாங்க அப்படின்னு இப்பயே சொல்லிடலாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சுஜிதாவும் நம்ம Priyanka வும் கண்டிப்பாக ஃபினாலேவில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் அப்படி இல்லைன்னா 2 பேர் ஃபினாலே போவாங்க. ஸோ அந்த 2 பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Akshaya Kamal, அப்படி இல்லைன்னா Vasant Vasi. இந்த 2 பேர்லேருந்து கண்டிப்பாக ஒருத்தவங்க ஃபினாலேவில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஏற்கனவே சீசன் 2 நம்ம பார்த்துருப்போம், அதுலேயும் இதேமாரி தான் போணுச்சு. ஸோ இதுலேயும் அதே மாதிரி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 2 ஜென்ஸ்லேருந்து ஒரு ஜென்ஸ் தான் உள்ளார போவாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒயில்ட் கார்டில் வர்றவங்க ஒருத்தவங்க உள்ளார போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தத்தில் Priyanka வையும் சுஜிதாவையும் ஃபினாலே கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா இருக்கிறதுலே அவங்க 2 பேரும் தான் சமைக்கிறவங்க. ஏற்கனவே Priyanka வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் சூப்பர் ஸ்டார்லலாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்பொழுது அவங்க கண்டிப்பாக ஃபினாலேவில் இருப்பாங்க. ஸோ வந்த உடனே இது வரைக்கும் நான் மைக்கை தான் கையில் பிடிச்சேன், இதுக்கப்புறம் நான் மைக்கை பிடிக்க போகிறதில்ல, கரண்டியை தான் கையில் பிடிக்க போகிறேன் அப்படின்னு டைலாக்லாம் அடிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் டைட்டில் வின்னராக வரப்போகிறாங்கன்னு.